இன்றைக்கி நாம் பார்க்குறது வேர்க்கடலை உருண்டை. இந்த வேர்க்கடலை கொஞ்சமாக எள்ளு வெல்லம் போட்டு ரொம்ப நம்மளோட பாரம்பரிய உருண்டை. இது வந்து போலாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அதே நேரத்தில் கடலை வாய்க்கு கடிபடுறது போலவும் இருக்கணும். அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டோன்னா அது உடையக்கூடாது. அதுதான் நம்மளோட பாரம்பரிய வேர்க்கடலை உருண்டை. இப்போ பாருங்கள், இப்படி போடும்போது பட்டுன்னு உடையக்கூடாது. இந்த மெத்தடு பாரம்பரிய மெத்தடு பார்க்கலாம் வாங்க. கடலை எண்ணெய் கடலையாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான, கொஞ்சம் பிங்க்கு, லைட் பிங்க்காக இருக்கும். அந்த மாதிரி கடலையை வாங்கி நல்லா ஒரு 30, நான் ஒரு 20-30% அனலில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்திருக்கேன். இதை நான் அந்த கொஞ்சம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஆறுனோன்னு இப்படி தோல் பிரிஞ்சு வரணும். இதுதான் பதம். இதை நல்லா கைகளால் அந்த தோல்களை எடுத்துடலாம். அதில் பித்தம் இருக்குது, அதனால் அதை நம்ம எடுத்துறது. நாம் கடலை எடுத்த அதில் கால் பங்கில் பாதி கருப்பு எள்ளு எடுத்து அதுவும் சவுண்டு வர அளவுக்கு படபட படபடன்னு வறுத்து அதை ஆற வச்சு வச்சுக்கிறோம். எள்ளு அதிகமாக சேர்த்துடக்கூடாது, இதே அளவு சேருங்க. இப்போ கடலையை நம்ம முறத்தில் போட்டு அப்படி ரெண்டு அப்படி பண்ணிங்கன்னா நல்லா தோல் வந்துடும். இல்லை பிகினர்ஸ் உங்களுக்கு அப்படி வரலன்னா இது போல் இப்படி பண்ணிங்கன்னாலும் தோலை எடுத்துடலாம். 1-2 தோல் இருக்கிறதாலையும் தப்பு இல்லை. பாருங்கள், இது போல் எடுத்துருங்க. மிக்சி ஜாரில் இப்போ நான் கம்மியாக எடுத்துருக்கிறதுனால அப்படியே ஒரே தடவையாக போடுறேன். எள்ளையும் கடலையும் விட்டு விட்டு இயக்கிறோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் இயக்கிறது. இதை வந்து நம்ம பிடிச்சி பார்த்தோன்னா இப்போயே பிடிக்க வரணும், இப்போயே லைட்டான எண்ணெய் கசிதல் இருக்கணும். அதனால் இன்னொரு முறை கொஞ்சம் நல்லா விடாமல் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் பிடிக்கிற பதத்தில் இப்போ எடுத்து நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கிறோம். நல்லா உதுத்து அப்படியே விட்டுக்கலாம். பாருங்கள், பிடிக்க வருது. இப்போ ஒரு பங்கு கடலை எடுத்தோம் இல்லையா, முக்கால் பங்கு வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு பங்கு கடலைக்கு ஒரு பங்கு வெல்லம் வரையிலும் கூட பிடிக்கும், தித்திப்புக்கு தகுந்த மாதிரி. வெல்லத்தோட கொஞ்சமாக அரைச்ச மாவை போட்டு ஒரு அரை அரைச்சி மற்ற கடலை எள்ளோட கலந்து கொஞ்சமாக வாயில் போட்டு பார்ப்போம். கொஞ்சம் பத்தலை, அப்போ ஒரு டம்ளர் கடலைக்கு ஒரு டம்ளர் வெல்லங்கிறது சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெல்லம் கரும்புக்கு தகுந்தது போல் வெல்லத்தோட ருசி முன்ன பின்ன இருக்கும். திரும்பவும் நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு இப்படி பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள், உதிர்ந்து வரல. இது போல் இப்போ விடாமல் இயக்குனீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தாறுமாறாக அரைப்படாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது போல் சவுண்டு வரும்.
பாருங்கள், இப்படி நல்லா கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வெளியே வரணும், அதுதான் நம்மளோட பாரம்பரிய மெத்தடு. இப்போ வாயில் கடிப்படுறதுக்காக ஒன்று ரெண்டாக அரைச்ச ஒரு கைப்பிடி கடலை கலந்துக்கலாம். நிறைய போட்டுறக்கூடாது, ஒரு கைப்பிடிக்கு கம்மியாக போடணும். இப்போ பாருங்கள், இந்த உருண்டை ரொம்ப டைட்டாக இருக்கும். எண்ணெயும் தனக்கு தேவையானதை எண்ணெயும் வெளியே வந்துடும். மற்ற வாயுக்கும் கடலை தட்டுப்படும். எண்ணெய் கடலையிலேருந்து பிரிஞ்சு வந்தால் தான் ருசி அலாதியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். இதை போடும்போது உடையக்கூடாது. ஒரு தட்டுலையோ பவுல்லையோ போடும்போது அதுதான், அது எண்ணெய் கசிஞ்சு வந்தால் தான் அந்த ருசி நல்லாயிருக்கும், உடையாது. பாரம்பரிய வேர்க்கடலை உருண்டை இது போல் செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.